Hi friends, welcome to Digital Health is Wealth YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் இன்று உங்களுக்காக ஒரு படம் ஹோம் ஜாப். இது மிகவும் பயனுள்ள தகவல். இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். வாருங்கள், வீடியோக்கள் போவோம். மாசம் முழுக்க வேலை செஞ்சாலும் மாசக் கடைசியில கையில எதுவும் மிச்சம் இல்லையா? உங்க கனவுகளை எல்லாம் தள்ளி போட்டுட்டு இருக்கீங்களா? இனி உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம். இனி நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து வேலை செய்ய ஒரு சூப்பரான வாய்ப்பு. மாசம் லிருந்து ஒன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இது நூறு சதவீதம் பாதுகாப்பான, அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நேர்மையான நிறுவனம். முதலீடு இல்லை. நூறு சதவீதம் உண்மையான தகவல். இதற்கு நான் உத்தரவாதம். இதைப்பத்தி முழுசா தெரிஞ்சுக்க வாட்ஸ்அப் மெசேஜ் எட்டு ஆறு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று ஆறு ஏழு நான்கு எட்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று ஆறு ஏழு நான்கு. உங்க வாழ்க்கையை மாத்த நீங்க தயாரா?